ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். பொதுவாக நம்முடைய சேனலில் நான் எல்லா நல்ல விஷயங்களும் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு மற்றவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் போடுங்க, தாராளமாக நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம களத்திர தோஷம் அதற்குரிய பரிகாரங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதென்ன கலத்திரம் அப்படின்னா, ஆணாக இருந்தால் ஒரு பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். திருமண காலத்தில் நிறைய ஆண்களுக்கு பெண்கள் வரன் பார்க்குறாங்க, அமைய மாட்டேங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஏழாம் பாவகத்தில் பாவக அதிபதி, அந்த வீட்டின் அதிபதி பெண்ணாக இருந்தால் செவ்வாய், ஆணாக இருந்தால் சுக்கிரன். இதுதான் ஏழாம் வீடு, ஏழாம் வீட்டின் அதிபதி, ஏழாம் வீட்டில் அமர்ந்த கிரகங்கள். இவர்களில் நன்மை தரக்கூடியவர்களாக இருந்தால் நன்மை வேகமாக கல்யாணம் நடக்கும். தீமை தரக்கூடியவர்கள் இருந்தால், அதாவது அதுக்கு பேர் பாவக்கிரகங்கள்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் அவர்கள் திருமண வாழ்வில் கசப்பை ஏற்படுத்துவார்கள். ஒருவேளை அந்த திருமணம் நடைபெற விடாமலேயே தாமதத்தையும் தடையையும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். இப்போ மாங்கல்ய தோஷம் போலவே இந்த களத்திர தோஷமும் திருமணத்தின் போது நாம் ரொம்ப கவனிக்கணும். அதை வேகமாக ஏதாவது ஒன்று ரெண்டு சேர்த்து விட்டுறாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு உருண்டுக்கிட்டு கிடக்குது. கல்யாணமாகி கணவன் மனைவிக்குள்ளார, ஏன்னா இது எதுக்குமே எதுவும் தெரியாது, எப்படி குடும்பம் நடத்தணுங்கிற பயிற்சியும் கிடையாது, யாரும் இதுக்கு லெசன்ஸும் கிடையாது. இது ஒரு வகைகளிலே நம்முடைய தமிழ்நாட்டில் இதை எல்லாரையும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். களத்திர தோஷம் ஏன் ஏற்படுங்கிறத பார்ப்போம். சந்திரன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல இருந்து 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுக்கள் இருந்தால் அல்லது சேர்ந்திருந்தால் இந்த தோஷம் வரும். அதே போல நாலாம் வீட்டில் சனி இருந்து அவருடன் செவ்வாய், ராகு அல்லது கேது சேர்ந்திருந்தாலும், அல்லது 2 ஏழாம் இடத்து அதிபதிகள், குடும்பம் ரெண்டாம் இடம் குடும்பம், ஏழாம் இடம் திருமணம் அதிபதிகளும் சுக்கிரனுடன் கூடி பாவக்கிரகங்களுடன் சேர்ந்து 6, 8, 12 இடங்களில் இருந்தாலும் களத்திர தோஷம். ஒன்றும் இல்லைங்க, 1 என்றால் ஜாதகர், 7 என்றால் சேர்ந்து வாழ்தல். 6, 8, 12 ஒரு வலி வேதனையையும் கசப்பையும் தந்துடும். களத்திர தோஷத்துக்குரிய விஷயத்தை தான் சொல்லிட்டு வரேன். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், சூரியன், சனி அல்லது ராகு கேதுவுடன் கூடியிருந்தாலும் ஏழாம் இடம் பாவக்கிரகங்களின் வீடாகி அதில் சுக்கிரன் இருந்தாலும் மிகவும் பாதகமான களத்திர தோஷமாகும். இப்போ இதெல்லாம் இப்படியே சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல. சரி, லேட்டாகுது திருமணம், வழி சொல்லுங்கள். முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போகணும், முறைப்படி வழிபடணும். அப்புறம் வீட்டில் சுமங்கலி பூஜை செய்யணும்.
பின்னர் திருமணஞ்சேரி, திருவிடந்தை ஆகிய கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் கைமேல பலன் கிடைக்கும். 2, ஸ்ரீரங்கம் சென்று அங்குள்ள ரங்கநாயகி தாயாருக்கு பங்குனி மாதம் வரும் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் திருமாங்கல்யமும் மஞ்சள் பட்டு பாவாடையும் சாத்தி ஒரு மஞ்சள் சரடும் பாதத்தில் வைத்து வாங்கி வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும் போது மகாலட்சுமியினுடைய பூரண அருள் கிடைத்து தோஷம் நீங்கி சீக்கிரமே திருமணம் நடைபெறும். இது ஆண்களுடைய ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய களத்திர தோஷத்துக்கு அதுக்குரிய பரிகாரங்களை எழுதிக்குங்க. சூரியனால் தோஷம் ஏற்பட்டாலும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு செம்பு பாத்திரங்கள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சுக்கிரனால் ஏற்பட்டுச்சுன்னா ஸ்ரீரங்கம் காவிரியில் வெள்ளிக்கிழமை அன்று ஒரு செம்பு பாலை விட்டு நதிக்கு விட்டு குளிச்சுட்டு தாயாருக்கு அர்ச்சனை செய்யணும். களத்திர தோஷங்களுக்கு நவக்கிரகங்கள் ஹோமங்கள் செய்யலாம். வெள்ளிக்கிழமைகளை அன்று வரக்கூடிய பௌர்ணமிகளில் சத்யநாராயண பூஜையும் செஞ்சீங்கன்னா வெற்றி உண்டாகும். உங்கள் ஜாதகம் தாமதமாக இருந்தால் அனுப்புங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய வழிமுறைகளை ஐயா சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.